நீலகிரி மாவட்டம் மசினகுடி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் நிலவும் வறட்சியால் பசுந்தீவனங்களின்றி நாட்டு மாடுகள் அடுத்தடுத்து உயிரிழப்பது விவசாயிகளை வேதனை அடைய செய்துள்ளது. நீலகிரியில் வரலாறு காணாத வெயில் சுட்டெரிப்பதால் முதுமலை வனப்பகுதிகளில் கடும் வறட்சி நிலவுகிறது. குறிப்பாக மசினகுடி மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவனல்லா, மாயார் உள்ளிட்ட இடங்களில் 5000த்திற்கும் மேற்பட்ட கால்நடைகளுக்கு தீவன தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் தினசரி ஒவ்வொரு கிராமத்திலும் 2 முதல் 5 மாடுகள் வரை உயிரிழப்பதாகவும், ராகி, நெல் போன்ற பசுந்தீவனங்கள், புண்ணாக்கு போன்ற சத்துணவு கிடைக்காமல் பால் உற்பத்தி வெகுவாக குறைந்துள்ளதாகவும் கால்நடை உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
எங்களுக்கு என்னென்னா பாலை எங்கேருந்து சீசன் டைமில் 1500 லிட்டர் பால் போயிட்டுருந்துச்சி. இப்போ 150 லிட்டர் பால் போயிட்டு இருக்குதுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது எங்களது ஆர்கானிக் பால் தான், நாட்டு மாடு பால் தான். இன்னொன்று எங்களுக்கு இங்கே யாருக்கும் பட்டை லேண்டு கம்மிங்க. ஃபாரஸ்ட்டை நம்பி தான் இருக்கிறோம். ஃபாரஸ்ட்டில் தீவனம் இல்லை. எங்களுக்கு கவர்மெண்ட்டு அரசாங்கம் என்ன பண்ணுன்னா எங்களுக்கு சப்சிடியில் வைக்கப்புல் கொடுத்தா நல்லா இருக்குங்க. இல்லாட்டி கொடுக்காம போனால் நாட்டு மாடு அழிஞ்சிட்டுருச்சுங்க. இப்போ டெய்லி ஒரு ஒரு வீட்டில் ரெண்டு ரெண்டு மாடு சாகுது.
தீவன தட்டுப்பாட்டை போக்க தஞ்சாவூர் போன்ற ஊர்களில் இருந்து வைக்கோல்களை அதிக விலைக்கு வாங்க வேண்டியிருப்பதாக கூறும் விவசாயிகள் அதீத வெப்பத்தை தாங்க முடியாமல் மாடுகள் படுத்தே கிடப்பதாக வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் மசினகுடியில் வறட்சி ஏற்படும் என்று மாவட்ட நிர்வாகத்திற்கு 3 மாதங்களுக்கு முன்பே எச்சரித்தும் ஆவின் நிர்வாகம் அதற்கான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்றும் இதுவே அதிக எண்ணிக்கையில் நாட்டு மாடுகள் உயிரிழப்பு காரணம் என்கின்றனர் விவசாயிகள்.
கொவ்வாரி சுற்றி ஏகப்பட்ட பிளாஸ்டிக் இருக்குது. அந்த பிளாஸ்டிக்கை ஒழிக்கிறதுக்காக இந்த கவர்மெண்ட் சார்பாக ஏதோ சுத்தமாக ஒரு ஃபென்சிங் போட்டு விட்டாங்கன்னா மாடுங்க உள்ளே போகாமல் இருக்கும். இப்போது தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா நாட்டு பசு மசினகுடி மட்டும் தான் இருக்குது, வேறு எங்கேயுமே இல்லைங்க. தமிழ்நாட்டில் எங்கேயுமே இல்லை.
கர்நாடகா போய் புல் எடுத்த வரைக்கும் விட மாட்டேன்றாங்க. செக் போஸ்ட், கர்நாடகா செக் போஸ்ட் விட்றதில்ல எங்களுக்கு. எங்களுக்கு தஞ்சாவூர் திருச்சியிலேருந்து வருது ஒரு வைக்க புல் ஒரு கட்டுக்கு 400 ரூபா. நான் 400 கொடுத்து வாங்குறதுக்கு எங்களுக்கு வருமானம் இல்லைங்க. என்னென்னா எங்களுக்கு அதில் இப்போது வருமானமே கஷ்டம். எங்களுக்கு வருமானம் இருந்தால் தான் இப்போ புல் வாங்கி போடுறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அரசாங்கம் இது வச்சு என்ன இது பண்ணும். அதே தவிர கால்நடை தீவனம் ஆவின்னு கொடுத்துட்டுருக்குறாங்க எங்களுக்கு. எங்களுக்கு எத்தனை லிட்டர் பால் போகுது அவ்வளோ தான் கொடுக்குறாங்க தீவனத்தை. எங்களுக்கு இப்போ இருக்கிற மாடுங்களை காப்பாற்றினா நம்மளுக்கு சீசனுக்கு பால் கொடுக்க முடியும் ஆவினுக்கு. இல்லாட்டி ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அதை தான் நம்ம பாதுகாக்கிறோம். இப்போ அதுவும் இப்போ எல்லாம் செத்துட்டு செத்துட்டு வரனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மாவுநலம் பார்த்தீங்கன்னா மாவுநலம் அதே தான், வாழைத்தோட்டம் அதே தான். எங்கேயுமே மேவு இல்லை, ஆற்றுல தண்ணி இல்லை, எங்களுக்கு ரொம்ப வறட்சியாக இருக்குது. இது கவர்மெண்ட் ஏதோ பார்த்து அதுங்களுக்கு ஏதோ இந்த தீவனம் ஏதோ அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதுங்களுக்கு கொஞ்சம் ஏதோ நம்ம பொழைக்க வைக்கலான்ற ஒரு ஆசை வரும் எங்களுக்கு. எங்களுக்கு வந்து தீவனம் கொடுத்துட்டாங்கன்னா இது 2024 ரொம்ப வறட்சியாக இருக்குது இப்போ.
எனவே தமிழ்நாடு அரசு மசினகுடியில் உள்ள நாட்டு மாடு இனத்தை பாதுகாக்க அதிக அளவில் பசு தீவனங்களை ஒதுக்கீடு செய்து கூடுதல் கால்நடை மருத்துவத்துறையினரை பணியமர்த்த வேண்டும் என்றும் அவற்றை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.